பெரும்பாலும் குழந்தைகள் தினத்தில் குழந்தைகளுக்கு தான் கலை நிகழ்ச்சி நடத்துவாங்க. இந்த பிபி ஹவுஸில் ஆசிரியர்களுக்கு கலை நிகழ்ச்சி நடத்துனாங்க இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day thirty nine B B ஹவுஸில் இன்னைக்கு ரெசிடென்ஷியல் ஸ்கூல் ப்ரோக்ராமே நடத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு CHILDREN'S DAY function வந்து பிக் பாஸ்ல நடத்துனாங்க. கரெக்டாக பாருங்க, இந்த சில்ட்ரன்ஸ் டேவை வந்து அந்த பிக் பாஸ்ல கொண்டு வந்தது அது வந்து ஒரு சூப்பரான கான்செப்ட் அப்படின்னு சொல்லலாம். பட் குழந்தைங்களுக்கு வச்சு நிறைய ப்ரோக்ராம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இவங்க வந்து ஒரு ஆசிரியர் பாடுறாங்க, ஒரு ஆசிரியர் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி பண்றாங்க, வாட்ச்மேன் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்றாரு. இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ராணாவும் சத்யாவும் நேற்று சண்டே கொஞ்சம் தொடர்ந்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே சமாதானமாக போன மாதிரி காமிச்சாங்கன்னு பார்த்தா அதுக்குள்ளே இந்த தர்ஷிகா வந்து ஒரே சண்டைங்க. இந்த பக்கம் பிடி மாஸ்டர் ஜெஃப்ரி சண்டைனா சண்டை அப்படி போடுறாருங்க. கொஞ்ச நேரத்தில் ரிலாக்ஸ் ஆகலான்னு பார்த்தா உடனே ஜாக்லின் மாஸ்டரும் அதுக்கப்புறம் வைஸ் பிரின்சிபல் அருணும் சண்டை போடுறாங்க. என்னங்க நடக்குது இந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல? இது வரைக்கும் இந்த மாதிரியான ஏழு சீசன்ல இந்த மாதிரியான ஒரு பிக் பாஸ் ஹவுஸ்ல ஒரு ஸ்கூல் நான் பார்த்ததே இல்லைங்க. இந்த ஸ்கூல் வந்து அடங்காத ஸ்கூல் சொல்லலாம். பசங்களும் அடங்கலை, ஸ்கூல் டீச்சர்ஸும் அடங்கலை. என்னங்க இது, ஒரு வரமுறை இல்லையா? சரியான போருன்னு சொல்லலாங்க இன்னைக்கு.